வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை பிரம்மானந்தம். பிரம்மானந்தம் இந்த வார்த்தையை நம்ம பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம், நாமளே கூட பலமுறை சொல்லியிருக்கிறோம். ஆனால் அது என்ன பிரம்மானந்தம்? உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அனைத்தும் ஆனந்தத்தை உத்தேசித்து தானே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சின்னஞ்சிறு எறும்புகள் கூட இனிப்பை தேடிதானே அலைந்து கொண்டிருக்கிறது. அப்படி எனில் மனிதர்கள் எம்மாத்திரம்? மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 பொறிகளால் அனுபவிப்பதை மட்டுமே சுகம் என்கிறோம். இந்த பஞ்சேந்திரியங்களும் ஓய்வெடுக்கும் போது மனம் இருளில் மூழ்கி அறியாமையில் திளைத்திருக்கும். இதைத்தான் உறக்கம் என்கிறோம். அதே நிலையில் மனமானது விலகி உள்ளே இருக்கிற பிரம்மம் தனக்குத்தானே ஆனந்தத்தில் திளைக்கும் நிலை பிரம்மானந்தம். சரி, பிரம்மானந்தத்தை எப்படி உணர்வது? ஆனந்தம் என்பதே அறிவுபூர்வமானது. அதை உணர்வதற்கு வேறொருவரின் உதவி தேவையில்லை. சுய அறிவே அதை உணர்த்தும். ஆக உள்ளுக்குள் உறையும் பிரம்மத்தை நம்மால் உணர முடியும். தலை, கால், கை ஆகியவை நம் உடலின் பாகங்களாக கண்ணுக்கு தெரியும்படி வெளியே இருக்கிறது. இதயம், நுரையீரல், கல்லீரல் போன்ற உறுப்புகளை கூட நம்ம உருவிய கருவிகளால் அடையாளம் காண முடியும். ஆனால் ஆத்மாவை அதை எப்படி காண்பது? ஆத்மா எனும் பிரம்மத்தின் இருப்பை நாத்திகர்கள் மறுக்கலாம். ஆனால் மனம் மனம் என்று அடிக்கடி கூறுகிறார்களே, அந்த மனம் உடலில் எங்கே இருக்கிறது? கண்களால் பார்க்காததை ஏற்க மறுப்பவர்கள் கவலை, பயம், துக்கம் போன்றவற்றை மட்டும் ஏற்றுக்கொள்கிறார்களே, எப்படி? உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுமே தேடி அலையும் ஆனந்தங்களிலேயே உயர்வற்ற, அழிவற்ற, மாறவே மாறாத ஆனந்தம் எது தெரியுமா? பிரம்மானந்தம். இந்த பிரம்மமும் இறைவனும் ஒன்றே என்பது புரிந்துவிட்டால் பிரம்மானந்தத்தை அனுபவிப்பது சாத்தியம். இப்போ ஒரு வெளியே ஒரு தந்தை கிளம்பிட்டுருக்கார். அந்த குழந்தை என்ன கேட்குது? நானும் வருகிறேன் அப்படிங்குது. இது என் பேனா அப்படிங்கிறான் ஒருத்தன். இந்த வண்டி யாருடையதுன்னு கேட்டால் என்னுடையது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். இப்படி பதில் சொல்லும் ஒவ்வொருவருமே தன்னுடைய மார்பில் கை வைத்து என் பேனா, என் சைக்கிள், என் வீடு என்பார்கள். அந்த மார்புக்குள் தான் நான் நான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது மனம். இந்த மனமானது அடங்கி வலிமை இழந்தால் அதுவே பிரம்மத்தின் ஆதாரஸ்தானமாக விளங்கும். இப்படி மனம் அழியும் நிலையைத்தான் ஜீவன் முக்தி என்கிறோம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர், காஞ்சி பெரியவர், சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சரத்குமார், அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி முதலானோர் இத்தகைய பிரம்ம நிலையை உணர்ந்தவர்கள். தத்துவம் இல்லாத மதத்தை அறிவுடையவர்கள் ஏற்க மாட்டார்கள். வேதத்தின் முடிவான தத்துவம் பிரம்மானந்தம். இதுதான் ஜீவ முக்தி நிலை. அதாவது மரணத்துக்கு பிறகு முக்தி அடைவது என்பது வேறு, வாழும்போதே பிரம்மானந்தம் அடையும் நிலை என்பது வேறு. ஸோ ஜீவன் முக்தி என்ற உயர்ந்த நிலையை வாழும்போதே அடைய உள்ளார்ந்த தத்துவங்களை புரிந்து உணர்ந்து தெளிவு கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நாளெல்லாம் ஆனந்தம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.